ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம நம்ம எல்லா செடியிலயும் ரோஸ் பூத்துறத நம்ம பிக்க போறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்ப்போம்.
நில்லறியா, அப்படி பிக்க கூடாது. நான் எப்படி சொல்கிறேனோ அங்கே பி. இதோ இதில் கரெக்டாக வெட்டு இந்த இடத்துல. நில்லு வர.
இந்த ரோஸ் பிச்சதுக்கு எவ்வளோ இது வந்திருக்கு, நம்ம அந்த செடியில பிச்சா எவ்வளோ வரும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இப்படி வா.
இப்படியா?
ம், இந்த செடியில் ஆ இருக்கு, உள்ள இருக்கு.
இதை தான் பிச்சை காட்டு.
இப்போ ரியாக்கு எட்டாது. அதுக்கு இப்போ நான் வந்து நான் தான் அவளை தூக்கி பறிக்க வைக்கணும். அதை வீடியோ எடுக்க முடியாது, பார்த்துடலாம். இது என்னடா கச்சா முச்சான் இருக்கேன்னு பார்க்காதீங்க. இதான் பாவக்காய் செடி பாருங்க. பாவக்காய் பூ விட்டு எங்கடா போச்சு? இதோ சின்ன காய் வந்திருக்கு. ஏற்கனவே ஒரு காய் வந்துச்சா, அதை வந்து நாங்கள் வந்து பறிக்காமல் விட்டனால பழுத்து போயிடுச்சு.
பாப்போம்.
ரியா ஸ்டூல் போட்டு ஏரியா ஏறிச்சா. இப்போ பாருங்க. நில்ல ரியா நில்ல, அப்படியே எடுத்துகிட்டு போகக்கூடாது. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி இழுக்கணும். ஆ பறி, கரெக்டாக வெட்டு. அவ்வளோதான், பறிச்சிட்டா. ரோஸோட ரோஸா வைங்க.
இங்கே வச்சுட்டு
அடுத்ததான் அந்த ஸ்டூல் எடுத்துட்டு வா.
இந்த சைடு வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இங்கே வா. இதோ பாருங்க, இதில் எவ்வளோ மொட்டு இருக்குன்னு.
ஆனா அதுல பூக்களை இதுல பூத்துருக்காங்க.
வாங்க போகலாம். இந்த இடம் ஃபுல்லாக குப்பையாக இருக்கு.
எங்க அப்பா தான்.
எங்கள் அப்பா தான், உங்கள் அப்பா தான். ஆ இது ரியாக்கு எட்டாது ஸ்டூல் போட்டாலும். அதனால் இப்போ நான் இழுத்து கொடுக்க போகிறேன். இழுத்தாச்சு. ஆ வெட்டு. ஆ அங்கே பிடிக்காது, கீழே வெட்டு. அங்கே தான் வெட்டு. வெட்டிட்டோம். இப்போ பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
ஆமா, எவ்வளவு அழகா. இப்பதான் எங்க வீட்டுல பூத்து போ கட்டுது.
வாங்க போகலாம். நெக்ஸ்ட் இந்த பூ பறிச்ச பூவை பூக்களோட பூக்களாக பிச்சிடணும்.
நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வேற பூ பிக்கலாமா?
நெக்ஸ்ட் இங்கே வாரியா, இங்கேயும் இருக்கு.
இங்கதான் ஃபர்ஸ்ட்.
தோ இவர் இங்கே ஒருத்தர் மறைஞ்சு கிடக்கா. வா பறிச்சிடலாம்.
அதுல வேண்டாம், குட்டியோண்டு இருக்கு.
அது பறிக்கணும். குட்டி, அது குட்டி தான் பார், ஃபுல்லாக பூத்துருச்சு. அழகா பறி. நில்லு நில்லு நில்லு. நான் நான் பறி பறிக்கிட்டா இங்கே இங்கே வெட்டு. அங்கே இல்லை, இங்கே கீழே. ஆ வெட்டு. வெட்டியாச்சு. இருக்கிற பூ பறிச்சாச்சு. என்னடா இதெல்லாம் பறிக்கலன்னு பார்க்குறீங்களா? அதோ மொட்டு மொட்டு மொட்டு. இது மட்டும் என்னவா இருக்கும்? மொட்டாக தான் இருக்கும். வாங்க இதோ பாருங்க, மணி பிளான்ட் எவ்வளோ தூரமாக போகுது. இதோ அதுக்குன்னு கொடி வேற கட்டி விட்டுருக்கோம். அங்கே பார்த்தா என்னடா இதுன்னு பார்த்தா இங்கே ஒரு ஊஞ்சல். அதுல இருந்து ஏதோ தூரத்துக்கு இங்கே ஒரு கொடி வரும். இது கீரை கொடி.
தீதி தீதி கத்திரிக்கோல்.
இதோ வாப்பலாம். வாங்க நெக்ஸ்ட் செடிக்கு போயிடலாம்.
நெக்ஸ்ட்டு ரோஜா. இப்படி வா, இங்கே சைடு வா, இந்த சைடு வந்தால் தான் ஈஸியாக இருக்கும்.
ரோஜா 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 பூ ரோஜா ரோஜா.
பாரு, நில்லு நில்லு நில்லு, இது நான் பறிச்சிடுறேன்.
ஆ
ஏன்னா அது சுற்றி மொட்டாக இருக்கும், அதுக்கு தான் பறிச்சிட்டோம். இது ரொம்ப பூத்தனால ஒரு மாதிரி ஆயிட்டு.
ஆமா, இந்தா. அடுத்த டைம் ஃபிஷ்
அடுத்த ஸ்டைன் இந்த பூ ரொம்ப அழகாக இருக்கும். அதோட ஷார்ட்ஸில் கூட பூத்துருக்கோம், எவ்வளோ பெருசாக பூத்துருக்குன்னு. சரி, ஏ கீழே கீழே தள்ளி, இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கீழே. ஆ பெரிய ஆ கட் பண்ணிடலாம் டக்குன்னு. மேலே பூ அமுக்காத, காம்பை பூடி. ஆ ஓகே, இதையும் படிச்சாச்சு.
அக்கா அங்க வச்சுட்டு வா போ.
ஏதோ கொட்டுதுங்க, இதை பாருங்க கொட்டுட்டோன்னு.
இது போ கொட்டிச்சு.
பரவாயில்ல. ஆ ரெண்டா, சரி பரவாயில்ல வா. அடுத்தது என்ன? செம்பருத்தி தான் லாஸ்ட்டாக வர்றவர் இவர் தான்.
இவர் தான் லாஸ்ட்.
கரெக்டாக பின்னாடி தள்ளி வெட்டுறியா? பின்னாடி. ஆ வெட்டு வெட்டு, இன்னும் கொஞ்சம் முன்னாடி. ஆ நல்லா உள்ள. ஐயோ உடச்சிருவா போலையே. வாப்பலா.
நம்ம செடியில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ நேரம் எவ்வளோ பூக்கள் பூத்துதுன்னு பார்த்தீங்க. இதுக்கெல்லாம் ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் கொடுத்த ஃபெர்டிலைசர் தாங்க. அது என்னென்னன்றது இப்போ நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நம்ம வெயிலுக்கு குளு குளுன்னு இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம தர்பீஸ் வாங்கி சாப்பிடுவோம். ஸோ அந்த தர்பீஸு நம்ம சாப்பிட்டா நம்மளுக்கு குளிர்ச்சி. செடிகள் இருந்ததுன்னா அந்த செடிங்களுக்கு இந்த ஸ்கின்னை கொடுத்தனா அந்த செடிங்களும் குளிர்ச்சியாக இருக்கும். நிறைய புதிய தளிர்கள் வந்து நிறைய கொத்து கொத்தாக மொட்டு எடுக்குங்க. ஸோ நான் அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் உங்ககிட்ட இப்போ நான் ஷேர் பண்ணுறேன். இந்த ஸ்கின்னை இப்படி கட் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா பேஸ்ட் பதத்தில் அரைச்சி இப்படி எடுத்துக்கோங்க. ஒரு வாளியில் தண்ணி எடுத்துகிட்டு இந்த பேஸ்ட்டை ஃபுல்லாக நம்ம ஒரு நாளைக்கு முன்னாடியே ஊற வச்சிடலாங்க. முந்தின நாளே ஊற வச்சுட்டு அந்த லிக்விடை நீங்கள் அப்படியே எடுத்து தண்ணியில் கலந்து உங்கள் செடிகளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றலாங்க. பாருங்கள், இப்போ நான் கொடுக்கக்கூடிய அந்த வாட்டரை. ஸோ இது வாட்டர் மெலன் வாட்ரு தாங்க. இப்படி கொடுக்குறனால நம்ம செடிகளில் என்ன ஆகும்னா இந்த மாதிரி புதிய தளிர்கள் வந்து நிறைய மொட்டுக்கள் கொடுக்கும். செடிகளும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பாருங்கள், இந்த வெயிலுக்கு எப்படி க்ரீனிஷாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. சிலர் வீட்டில் பார்த்தீங்கன்னா செடிகள்லாம் அப்படியே ஒரு மாதிரி டல் அடிச்சிடும். பாருங்கள், எனக்கு புதிய தளிர் நிறைய வந்து நிறைய மொட்டுக்கள் வந்திருக்கு. அதை தான் இப்போ நான் உங்ககிட்ட வீடியோ ஷூட் பண்ணி காமிச்சிட்ருக்கேன். ஸோ நான் ட்ரை பண்ணதை உங்ககிட்ட நான் வந்து சொல்லிகிட்ருக்கேங்க. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். இங்கே பாருங்கள், நிறைய மொட்டுக்கள், நிறைய பூக்கள் என் பிள்ளைங்க பறிச்சதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஒரு நாளைக்கு நம்மளுக்கு போதுமான பூக்கள் கிடைக்குங்க. எனக்கு இந்த செடியிலே பார்த்திங்கன்னா பதினெட்டு மொட்டு இருக்குது மொத்தம். ஸோ நான் வந்து ஷார்ட்ஸ் வீடியோலையும் நேற்று போட்டிருந்தேன். பீட்ரூட்டு ஸ்கின்னை வந்து தூக்கி போடாமல் அதையும் ஊற வச்சு நீங்கள் அந்த லிக்விடை எடுத்து மறுநாள் ஊற்றும் போது செடிகளும் நல்லா பொறி பெரிய மொட்டுக்கோங்க. கலரும் நல்லா வந்து நம்மளுக்கு டார்க் கலராக கிடைக்கும் எல்லா செடிகளுடைய கலர்ஸு. ஸோ இத்தனை பூக்கள் நம்ம வீட்டில் பூத்துதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி மட்டும்தான் இந்த பூக்கள். ஒவ்வொரு நாளும் இதை விட நான்கு மடங்கு அதிகமாக பூக்குங்க. இந்த பதிவு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சதுன்னா like and share, comment, subscribe பண்ணுங்கள். பாய்.